Madhampatty Rangaraj மற்றும் Joy கிறிசல்டா இவங்களுடைய விஷயத்துக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய முதல் மனைவியான Shruti Rangaraj வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைமா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. சில ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்த்துடலாம். கடந்த சில மாதங்களாவே Joy கிறிசல்டா மற்றும் மாதம்பட்டி ரங்கராஜ் இவங்களுடைய விஷயம் தான் சோசியல் மீடியால அதிக அளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல Joy கிறிசல்டா வழக்கு தொடர்ந்துட்டு இருக்காங்க. அந்த வழக்கு இப்போ விசாரணைக்கு போயிட்டு இருக்கு. இந்த நிலையில Joy கிறிசல்டாவுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி ஆண் குழந்தை பிறந்திருந்ததுங்க. இந்த ஒரு புகைப்படத்தையும் சோசியல் மீடியால பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற இந்த ஒரு சமயத்துல மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய முதல் மனைவியான Shruti Rangaraj வந்து சில ஆதாரங்களை சோசியல் மீடியால வெளியிட்டிருக்காங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வெளியிட்ட அந்த அறிக்கையில மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் என் குடும்ப புகைப்படத்தை சோசியல் மீடியால பதிவு பண்ணேன். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயே Joy கிறிசல்டாவிட்ட இருந்து ஒழுக்கமற்ற மற்றும் அவமதிப்பான செய்திகள் வர தொடங்கிச்சு. நீதிமன்ற ரீதியாக பிரிந்ததாக கூறும் ஒருத்தரை இப்படிப்பட்ட செய்திகளை அனுப்புறது ஏன்? இதுவே அவருடைய இரட்டை முகத்தனத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கு. அவர் ஊடகங்களை தனிப்பட்ட மற்றும் பொருளாதார லாபத்திற்காக தவறா பயன்படுத்தி எங்க குடும்ப அமைதியை குலைக்க முயற்சி செய்வது இதுல இருந்து தெளிவா தெரிஞ்சிருச்சு. Joy தனது சொந்த கையெழுத்துல எழுதிய கடிதத்துல என்னுடைய கணவர் திரு ரங்கராஜிடமிருந்து பணம் பறிப்பது மற்றும் எங்களை பிரிப்பதுதான் தனது நோக்கம் அப்படிங்கிறது வெளிப்படையாக கூறியிருப்பது பதிவாக இருக்கு. அவர் ஊடகங்கள்ல அளித்த பேட்டியில எனக்கு பணம், வீடு எதுவுமே வேணாம், நான் யாரையுமே பிரிக்க விரும்பல அப்படின்னு கூறினாலும் அவருடைய அந்த சொந்த கையெழுத்துல உள்ள கடிதமே அதற்கு நேர்மாறா உண்மையை வெளிப்படுத்துறது. அதுல இருந்து சில பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்துல இருந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும் அவங்க போட்டிருந்தாங்க. என்னோட பொருளாதார தேவைகளை ரங்கராஜ் கவனிக்கணும். ரங்கராஜ் என்ன தனது மனைவியாக சோசியல் மீடியா முன்னாடி அறிமுகப்படுத்தணும். ரங்கராஜ் எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும். ரங்கராஜ் எனக்கு மாசம் எட்டு லட்சம் கொடுக்கணும். இப்ப எனக்கு பத்து லட்சம் வேணும். ரங்கராஜ் தனது மனைவி Shruti பிரியாவுக்கு விவாகரத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுல போட்டிருக்கு. இந்த வரிகளே Joy கிறிசல்டாவுடைய உண்மையான நோக்கம் பணம் பறிப்பு மற்றும் சட்டப்பூர்வமான மனைவியான எனக்கான குடும்ப வாழ்க்கையை நாசம் செய்வது என்பதை தெளிவா காட்டுது. நான் என் கணவர் திரு ரங்கராஜ் அவர்களோட உறுதியா நிற்கிறேன். அவரை இறுதி வரை போய் காப்பாத்துவேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்டுமே போட்டிருந்தாங்க. அதுல வந்து Joy கிறிசல்டாப்ட இருந்து வந்த மெசேஜ் மாதிரி தெரியுது. ஃபர்ஸ்ட், உலகத்துக்கு தெரியும் அவன் உன்னோட ஆளே கிடையாது, அவர் உன்னோட காதலர்னு உலகத்துக்கு கஷ்டப்பட்டு காட்டுற மாதிரி அடுத்த டைம் நீ ட்ரை பண்ணு. அடுத்த மெசேஜ்ல ரொம்ப நன்றி, உன்னாலதான் எங்களோட பாண்டிங் இன்னும் அதிகமாயிருக்கு, சண்டை போடுறதுக்கு இடமே இல்லை, முன்னூத்தி இருபத்தஞ்சு நாள்ல முன்னூறு நாளும் ரொமான்ஸ் தான், உன்னால சோசியல் மீடியால மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும், எங்களுக்கு பொறாமை அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது, நீ ஒன்ன மறந்துட்ட, என் புருஷனுக்கு சந்தோஷமான இடமே நான் தான், நான் தான் திருமதி Joy Rangaraj, என் புருஷனோட உலகமே நான் தான், உன்னால மாசத்துக்கு ஒரு முறை தான் என் புருஷன் ரங்கராஜோட புகைப்படத்தையே பார்க்க முடியும், ஆனா நான் இன்னும் போட்டோ எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன், நான் எடுத்த போட்டோ எல்லாத்தையும் சோசியல் மீடியால போட்டா அது எங்களோட அதீத காதலை மட்டும்தான் காட்டும், அடுத்த டைம் இதெல்லாம் முயற்சி பண்ணாத, ஏன்னா மக்களுக்கு தெரியும் Joy கிறிசில்டா யாருன்னு. என் கணவர் ரங்கராஜ் உனக்கு ஃபேக் ப்ராமிஸ் வந்து கொடுத்ததா கேள்விப்பட்டேன். நாங்க ஹாப்பியான லைஃப்ல தான் இருக்கோம். அதனால அவர் கொடுத்த ப்ராமிஸ நம்பாத அப்படின்னு சொல்லி இருக்கிற சில வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்டையுமே அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது Joy கிறிசில்டா பண நோக்கத்திற்காக தான் இத பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து இத்தனை நாள் அமைதி காத்துட்டு திடீர்னு இந்த ஆதாரத்தெல்லாம் போடுறதுக்கான காரணம் என்ன? இத முதல்ல நீங்க பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.